அந்த லட்சுமி வந்துருவா, சுந்தரி வந்துருவா, ஐயோ சுந்தரியை பார்க்கணுமே. நீ சுந்தரி எத்தனை நேரம் பார்த்துட்டு இருக்கோம்? நான் சொன்னேன், நீ சுந்தரியை பார்த்தனா நீ ஒண்ணுமில்லாம போயிருவ. அல்லேலூயா. நீ இயேசுவை பார்த்தனா தப்பித்துக் கொள்வாய். அந்த அம்மாவுக்கு வயசு என்ன தெரியுமா? 60க்கு மேல தாண்டிட்டு 68 வயசு. இன்னும் சுந்தரியை பார்க்கணுங்காங்க. ஆனா இங்க வந்த துள்ளுவாங்க, அந்நிய பாஷையை துள்ளுவாங்க. நான் இந்த மாதிரி ஏமாத்த அடுத்த வாரம் செய்தி அவங்களுக்கு தான். இந்த மாதிரி அந்நிய பாஷை ஏமாத்திட்டு இருந்தா பொல்லாத ஆவியில வெளியே ஓடிடணும். அல்லேலூயா. சுந்தரியை பார்க்காத ஆவி வேற. சுந்தரியை பார்க்கிற குடும்பங்கள் ரெண்டா ரெண்டா போயிட்டு இருக்குது. ஜெபம் பண்ணேன், உட்காருங்க சொல்லி அவன் சொல்லி ஜெபம் பண்ணிட்டு வந்துட்டேன். அந்த அம்மா ஒரு சரி சாமுவேல் சொல்லிட்டான்னு சொல்லி இயேசுக்கு பயந்தாங்கன்னு தெரியல, உட்கார்ந்து ஸ்தோத்திரம் போட.